வணக்கம் பிள்ளைகளே. இன்றைக்கு நாங்கள் தமிழ் ஒரு செம்மொழி என்ற ஒரு பாடத்தை கற்க போகிறோம். இந்த பாடத்தை எடுத்துக்கொண்டால் நீங்கள் தமிழ் மொழியை பற்றி நிறைய அறிய வேண்டிய ஒரு பாடமாக இருக்கிறது. தமிழை எடுத்தால் உலகத்தின் மிக பழைய மொழியாக இருப்பது தமிழ். அந்த தமிழில் வந்து நாங்கள் செம்மொழி அந்தஸ்து உடைய மொழி என்று இன்று நாங்கள் பேசிக்கொள்கிறோம். காரணம், 2004ஆம் ஆண்டு தமிழ் செம்மொழியாக்கப்பட்டது. இந்த செம்மொழி தகுதி உடையதென்றால் அது ஒரு சிறந்த மொழி, செம்மையான மொழி, சிறந்த இலக்கணங்களை கொண்ட மொழியாக இந்த மொழி இருக்கிறது. அதனால்தான் சங்க காலத்தில் எங்களோட நூலான தொல்காப்பியம் மிகவும் பழைய நூலாக கண்டெடுக்கப்பட்ட ஒரு நூலாக இருக்கின்றது. உலகத்தில் 6000 மொழிகள் பேசப்படுகிறது என்று சொல்லுவோம். ஆனால் அதுக்குள்ள 600 மொழிகள் தான் இப்பொழுது பேசப்படுகின்றன. அதிலும் 300 மொழிகள் தான் வழக்கில் உள்ளன என்று சொல்லுகின்றார்கள். அப்படி பார்த்தோம்னா இந்த தமிழ் மொழி ஒரு செம்மொழியாக இருக்கின்றது. அதை விட இந்த 300 மொழிகளுக்குள்ளேயே எந்த மொழியும் வந்திருக்குது என்றால் எங்களுக்கு ஒரு பெருமையாகத்தான் இருக்கின்றது. இப்போ பார்த்தோம்னா தமிழ் ஒரு தொன்மை மிக்கது. தொன்மை என்றால் பழமை மிக்கது. ஏனென்றால் பழைய மொழிகள் 8 மொழிகள் என்று தான் சொல்லுகிறார்கள். சீன மொழி உங்களுக்கு தெரியும், சீன மொழி, அடுத்த சமஸ்கிருதம், எபிரேயம், அடுத்தது நாங்கள் கிரேக்க மொழியை சொல்லலாம். இப்படி பழைய மொழிகள் நிறைய இருக்கின்றன. அந்த மொழிகளுக்குள் எங்களோட தமிழும் ஒன்று என்று நினைக்கும் போது எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது. ஆம், இதை உண்மையிலேயே தமிழ் ஒரு செம்மொழியான அந்தஸ்து உடைய மொழி என்று முதல்ல நிறுவினவர் தேவநேய பாவாணர். அவருக்கு முதல் ராபர்ட் காண்டுவேல் என்பவர் அழகாக சொல்லியிருக்கிறார், சிறந்த இலக்கண இலக்கிய வளமுடையது எங்கட மொழி என்று. இப்படி பார்த்தீங்கன்னா பல அறிஞர்களாலும் பாராட்டப்பட்ட ஒரு மொழியாக, பழைய மொழியாக இருக்கிறது தமிழ். ஆம், இப்பொழுது நாங்கள் வரோம் தமிழை ஒரு செம்மொழி என்று சொல்லிட்டோம் அல்லவா. இன்றைக்கு இந்த மொழி நவீனங்களோட அறிவியல் வளர்ச்சியில கூட இந்த மொழி முன்னுக்கு நிற்குது. எப்படி என்று பார்த்தீங்கன்னா இணையத்துல வருகுது, செயலியில வருகுது, பலவிதமான ஆப்பில் நீங்கள் பார்க்கறதுக்கு போனால் உங்களோட தமிழ் வருகிறது. இணையத்துல மெய்நிகர் வழியில எல்லாம் உரையாடுவதற்கு கூட எங்களோட மொழி பயன்படுகிறது என்றால் தமிழின் தரம் மிக உயர்வானது என்று தான் சொல்லலாம். பாருங்கள், அதாவது மிக பழைய மொழியாக மட்டுமல்லாமல் சிறந்த இலக்கிய வளம், அது எப்படின்னு பார்த்தோம்னா கவிதை, கலை அத்தனையிலும் சிறந்து விளங்கக்கூடியது எங்களோட மொழி. ஆதலால் பிள்ளைகளை நீங்கள் தமிழை நன்றாக படியுங்கள், தமிழோடு வாழுங்கள், தமிழை பேசுங்கள். தாய்மை பண்பு கூட எங்களோட மொழியில இருக்குன்னு சொல்லி இருக்கிறார்கள்டா உங்களுக்கு நல்ல நீதி நூல்கள் இருக்கு, தாய்மை பண்பாக இருக்கிறபடியா நல்ல பண்புகள் உங்களுக்கு வளரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். எங்களோட மொழி என்று சொல்வதற்கு ஒரு அடையாளம் இருக்கிறது அல்லவா, அந்த அடையாளத்தோட வாழ வேண்டும் என்று இந்த நீங்க மாணவ செல்வங்கள் எல்லாரையும் வாழ்த்திக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.